வணக்கம், நான் உங்கள் மோகனா. 5/9/2025 வெள்ளிக்கிழமை, நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு செய்திகள். இதை பாருங்க. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். நெல் கொள்முதல் செய்யாததால் விவசாயிகள் தரையில் நெல்லை கொட்டி மூடி வைத்திருப்பதை படத்தில் காணலாம். கொள்முதல் நிலையங்களில் மழையில் நனைந்து வீணாகும் நெல், விவசாயிகள் வேதனை. செங்கல்பட்டு செப்டம்பர் 5. கொள்முதல் நிலையங்களில் நெல் மழையில் நனைந்து வீணாவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விவசாயம் இல்லைன்னா நம்மளாம் இல்லைங்க. விவசாயம், விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவமே எங்க விவசாயம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நவரிப்பட்டம் அறுவடை தொடங்கி உள்ள நிலையில் மாவட்டத்தில் 40 இடங்களில் தற்போது நெல் கொள்முதல் மையங்கள் செயல்படுத்த தேர்ந்தெடுத்துள்ளனர். முன் நடவு செய்யப்பட்ட விவசாயிகள் தற்போது அறுவடை செய்து நெல் கொள்முதல் மையங்களில் வைத்து காத்திருக்கின்றனர். ஆனால் பின் நடவு செய்யப்பட்ட பகுதிகளுக்கு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க நுகர்பொருள் வாணிபக் கழகம் அனுமதி அளித்துள்ளது. நிலப்பகுதிகளில் கொள்முதல் மையங்களில் அறுவடை செய்த நெல் இல்லாமலேயே அந்த பகுதியில் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியத்திலும் இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு தான் அறுவடை தொடங்கும். ஆனால் தற்போது கொள்முதல் செய்ய அரசு அனுமதி அளித்துள்ளது. முன் நடவு சாகுபடி செய்து அறுவடை செய்யப்பட்டு கொட்டப்பட்டுள்ள நெல்லுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் இங்கு 100க்கும் அதிகமான விவசாயிகள் ஒவ்வொரு பகுதியிலும் நெல்லை கொட்டி அனுமதிக்காத காத்திருக்கின்றனர். அதாவது அனுமதிக்காக காத்திருக்கிறார்களாம். இதன் காரணமாக தற்போது பெய்து வரும் மழையில் நெல் நனைந்து முளைக்க தொடங்கியுள்ளது. எனவே அரசு கவனத்தில் கொண்டு முன் நடவு செய்யப்பட்ட பகுதிகளுக்கு நெல் கொள்முதல் மையம் அமைத்தும் அதன் பின்னர் நடவு செய்தவர்களுக்கு இரண்டாவது கட்டமாகவும் கொள்முதல் நிலையம் அமைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு உடனே இதை கவனத்தில் கொண்டு ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக நெல் கொள்முதல் நிலையங்களில் கொட்டப்பட்டுள்ள நெல்லை கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொட்டப்பட்டுள்ள நெல்லை கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விவசாயிகளுடைய கோரிக்கையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. அவங்க வந்து அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. விவசாயிகள் இல்லை என்றால் நம்ம கிடையாது. அவங்க அந்த அரிசி கூட அவங்க வைக்கிற அந்த அந்த விளைவிக்கிற அரிசியில் தான் நம்ம இப்போ இன்னைக்கு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்புறம் பாருங்கள், தாம்பரம் செப்டம்பர் 5. பெருங்களத்தூர் GST சாலையில் பழுதாகி நின்ற கனரக ரயிலில், அதாவது கனரக லாரியால் கடும் போக்குவரத்து நெரிச்சலுங்க.
ஆமாங்க, இந்த இந்த வந்து இந்த பெருங்களத்தூர், இந்த தாம்பரம் ரொம்ப டிராஃபிக்குங்க. காலையில் வரவே முடியாது. ஆஃபீஸுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க கரெக்டாக அங்கே 10 மணிக்கு ஷார்ப்பாக இருக்கணும்னா, 10 மணிக்கு நம்ம அங்கே இருக்கணும்னா அங்கே 11 ஆகிடுங்க. ஈவினிங்கும் அதே மாதிரி தான். 5 o'clock 5:30க்கு நம்ம விட்டுட்டாங்கன்னா அங்கே அந்த 5:30 5 o'clockனா நம்ம 5:45க்கு பஸ்ஸு பிடிச்சோம்னா போவோம் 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 பாருங்க. 1.5 மணி நேரமாக தாம்பரமே தாண்டாதுங்க. 6:45 வரைக்கும் தாம்பரத்துலேயே தான் நிற்கணும் பஸ்ஸு. அதுக்கு மேல்பட்டு அது மூவாகி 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 போகிறதுக்கு KK நகர் வடபழனிலாம் போனோன்னா 8 8:30 ஆகிடுங்க. அதான் பாருங்கள், இங்கே பாருங்கள். ஆம்பளைங்க எப்படியாவது போயிடலாம், பைக்கில் கூட லிஃப்ட்டு கேட்டு போகலாம். பொம்பளைங்க லிஃப்ட்டு கேட்டு போக முடியுமா? அதை தான் காட்டுறாங்க, இங்கே பாருங்கள். இந்தாங்க, இதோ பாருங்க, இந்தா. தாம்பரம் செப்டம்பர் 5 பெருங்களத்தூர் GST சாலையில் பழுதாகி நின்ற கனரக லாரியால் கடும் போக்குவரத்து நெரிச்சல். நேற்று அப்போ 2 நாளாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். இது நேற்று முந்தா நேரத்தில் இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து பெருங்களத்தூர் ஆஃபீஸ் தான் எங்களுது. பஸ்ஸு டிராஃபிக், பயங்கர டிராஃபிக், நகரவே இல்லை. பெருங்களத்தூர்லேருந்து தாம்பரம் அது வந்து அந்த அந்த இடத்துல அவ்வளோ நேரமாக ஒரு நான் 45 மினிட்ஸ் அங்கே நிற்க வேண்டியதாகிடுச்சு. பஸ்ஸுங்க நகரவே மாட்டேங்குது. அப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏதாவது ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், இல்லை ஏதாவது பள்ளம் கிள்ளம் தோண்டி வச்சுருப்பாங்க, அதனால நினைச்சி. அப்போ நேற்றெல்லாம் ரொம்ப நேரம், நேற்றெல்லாம் ஒரு 40 மினிட்ஸ் நாங்கள் அங்கேயே தான் நின்றுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். தாம்பரம் செப்டம்பர் 5 சென்னை அடுத்த வண்டலூர் கண்டிகை பகுதியில் உள்ள கல்குவாரியில் இருந்து திருநீர்மலையில் உள்ள கிஷருக்கு கற்களை ஏற்றிச் சென்ற கனரக லாரி இரும்பு புலியூர் மேம்பாலம் அருகே பெருங்களத்தூர் சென்னை 0 பாயிண்ட் பகுதியில் திடீரென பழுதாகி நின்றது. இதனால் தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிக அளவிலான வாகனங்கள் சென்னை நோக்கி வந்ததால் பெருங்களத்தூர் பகுதியில் இருந்து வண்டலூர் மேம்பாலம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. மேம்பாலத்தில் இருந்து தாம்பரம் நோக்கி செல்லும் பாதையில் லாரி பழுதாகி நின்றதால் பெருங்களத்தூர் மேம்பாலத்திலும் ஏராளமான வாகனங்களை காத்திருந்து மெதுவாக ஊர்ந்தும்படி சென்றன. இதையடுத்து போக்குவரத்து போலீசார் பழுதாகி நின்ற கனரக லாரியை கிரோன் உதவியுடன் அப்புறப்படுத்தினர். அதன் பிறகு போக்குவரத்து சீரானது. இதான் விஷயம்.
அப்புறம் பாருங்க, ஏரியில் கட்டப்பட்டுள்ளதால் செம்மஞ்சேரி போலீஸ் நிலையத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும், அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு. செம்மஞ்சேரி செப்டம்பர் 5. ஏரிக்குள் கட்டப்பட்டுள்ளதால் செம்மஞ்சேரி போலீஸ் நிலையத்தை வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்வது குறித்து 3 வாரத்துக்குள் தமிழ்நாடு அரசு முடிவு எடுக்க வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஐகோர்ட்டில் அறப்போர் இயக்கம் சார்பில் கடந்த 2019ஆம் ஆண்டு தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தாமரைக்கேணி ஏரியை ஆக்கிரமித்து செம்மஞ்சேரி போலீஸ் நிலையம் கட்டப்பட்டுள்ளது. அந்த நிலத்தை மைக்கால் புறம்போக்கு என அறிவித்தும் GMDA ஒப்புதல் பெறாமலும் இந்த போலீஸ் நிலையம் கட்டப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த ஐகோர்ட் செம்மஞ்சேரி போலீஸ் நிலையத்தை திறக்க தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி MM ஸ்ரீ வட்சவா, நீதிபதி ஸ்ரீ அருள் முருகன் ஆகியோர் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது 1987ஆம் ஆண்டு பதிவேடுகளை சமர்ப்பித்து அந்த ஆவணங்களில் போலீஸ் நிலையம் காட்டப்பட்டுள்ள இடம் மெய்க்கால் சாலை என குறிப்பிடப்பட்டுள்ளது என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்கள் படித்து பார்த்த நீதிபதிகள் 1911ஆம் ஆண்டு ஆவணங்களில் மெய்க்கால் தாங்கல் சாலை என குறிப்பிடப்பட்டுள்ள நிலம் 1987ஆம் ஆண்டு பதிவேட்டில் 61 ஹெக்டேர் மெய்க்கால் சாலை என வகை மாற்றம் செய்யப்பட்டது. இப்படி அந்த உத்தரவின் அடிப்படையில் இவ்வாறு வகை மாற்றம் செய்யப்பட்டது என்று கேள்வி எழுப்பினர். பின்னர் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மற்றும் நிபுணர் குழு அறிக்கையின் அடிப்படையில் அந்த நிலம் நீர்நிலை என்பது தெளிவாகிறது. எனவே செம்மஞ்சேரி போலீஸ் நிலையத்தை அதே பகுதியில் வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்வது குறித்து தமிழ்நாடு அரசு 3 வாரங்களில் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அடுத்தது பாருங்க, கோவில் கும்பாபிஷேகம் திருப்போரூர்ல செப்டம்பர் 5. அடுத்த காட்டூர் கிராமத்தில் சிறிய குன்று ஒன்றில் புதிதாக இளங்குமரன் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கான கும்பாபிஷேக விழா நேற்று காலை நடைபெற்றது. இதையொட்டி கடந்த 1ஆம் தேதி கணபதி பூஜையும் தொடங்கிய இந்த கும்பாபிஷேக விழாவில் கணபதி யாகம், நவகிரக யாகம், கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. 2ஆம் தேதி நடைபெற்ற இரண்டாம் நாள் விக்னேஸ்வர பூஜையில் ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு யாகம் நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் முதல் கால யாகசாலை பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மூன்றாம் கால யாகசால பூஜை நடைபெற்று முடிந்து நேற்று காலை 7 மணிக்கு கலசங்கள் புறப்படும். இதையடுத்து பூஜித்து வைக்கப்பட்டிருந்த கோபுர கலசத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் ஒரு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் இளங்குமரன் சிலைக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அடுத்தது பாருங்க, உங்களிடம் ஸ்டாலின் திட்ட முகாம் குன்னவாக்கம் ஊராட்சியில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்கலத்தூர் ஒன்றியம் குன்னவாக்கம் ஊராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் அவர்கள் திட்டம் முகாம் நடைபெற்றது. இதற்கு ஊராட்சி தலைவர் சத்யராஜன், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் வீட்டு மனை பட்டா, வேலைவாய்ப்பு, மருத்துவ வசதி, குடிநீர் பிரச்சினை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு வகையான மனுக்களை வழங்கினார்கள். இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசு அதிகாரிகளுக்கு எம்எல்ஏ பரிந்துரை செய்தார். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினர். விழாவின் பங்கேற்ற அனைவருக்கும் ஊராட்சி மன்ற சார்பில் பிரியாணி வழங்கப்பட்டது. செய்யூரில் பாருங்க, செய்யூர் செப்டம்பர் 5 பொதுமக்கள் கோரிக்கை, குடிநீர் கிணற்றை தூர்வாரி சீரமைக்க வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் ஊராட்சியில் 10,000க்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே குடிநீர் கிணறு மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. தற்போது அந்த கிணறு பழுதடைந்து காணப்படுகிறது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. ஆகவே குடிநீர் கிணற்று நீர்வாரி சீரமைத்து தர வேண்டும். பழுதடைந்த நிலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்து அகற்றிவிட்டு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டித்தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுராந்தகம் செப்டம்பர் 5 தார்பாய் போடாமல் செல்லும் கல்குவாரி லாரிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், சித்தாமூர், செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் அதிக அளவில் கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. இந்த குவாரி லாரிகள் அதிக பாரம் ஏற்றிக்கொண்டு மற்றும் தார்பாய் மூடாமல் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் செல்வதால் விபத்துகள் ஏற்படுகின்றன என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்து வந்தனர். மதுராந்தகம் துணை போலீசார் சூப்பிரண்ட் மேகலா மதுராந்தகம், மேல்மருவத்தூர், சித்தாமூர் நகருக்குள் காலை 6 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரை வாகனங்கள் உள்ளே செல்ல தடை விதித்துள்ளனர். இந்த தடையை மீறி கனரக வாகனங்கள் அதிக பாரம் ஏற்றிக்கொண்டு தார்பாய் போடாமல் அதிவேகமாகவும் 24 மணி நேரமும் இயங்குகின்றன. இதனால் போலீஸ் உத்தரவை மீறி இயங்கும் கல்குவாரி லாரிகள் மீது மாவட்ட போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அடுத்தது பாருங்க, மடிப்பாக்கம் செப்டம்பர் 5. அடுக்குமாடி குடியிருப்பில் விபச்சாரம் நடத்திய பெண் கைது. மடிப்பாக்கத்தில் சென்னை அடுத்த மடிப்பாக்கம் பகுதியில் விபச்சாரம் நடப்பதாக வந்த தகவலின் பேரில் விபச்சார தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் மகேஷ்குமார் தலைமையிலான போலீசார் அந்த பகுதியில் தீவிரமாக கண்காணித்தனர். அப்போது மடிப்பாக்கம் ராம்நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு வீடு எடுத்து விபச்சாரம் நடத்தி வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அதிரடியாக அந்த வீட்டுக்குள் புகுந்த போலீசார் விபச்சாரம் நடத்திய ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த கீதா வயது 53 என்பவரை கைது செய்தனர். விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட பெண்ணை மீட்டு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். அப்புறம் பாருங்க, திருப்போரூர் முருகர் கோவிலில் திருமணத்துக்காக உறவினர்களுடன் வந்த, ஆமாங்க, உறவினர்களுடன் குவிந்த மணமக்கள். ஆமாம், இதை பாருங்க, திருப்போரூர்ல. திருப்போரூர் செப்டம்பர் 5. திருப்போரூர் முருகன் கோவிலில் ஒரே நாளில் 87 திருமணங்கள் நடந்தது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் புகழ்பெற்ற முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் விடுமுறை மற்றும் விசேஷ தினங்கள் செவ்வாய்க்கிழமை முகூர்த்த நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். மேலும் இந்த கோவிலில் சமீப காலமாக முகூர்த்த நாட்களில் அதிக அளவில் திருமணங்கள் நடைபெற்றது வருகின்றன. நேற்று முகூர்த்த நாள் என்பதால் கோவில் வளாகத்தில் 87 திருமணங்கள் நடைபெற்றது. கடந்த 2 ஆண்டுகளில் நேற்று நடைபெற்ற திருமணங்கள் தான் அதிகம். கோவிலுக்கு அருகிலேயே பதிவு செய்யப்படாத 10க்கும் மேற்பட்ட திருமணங்களும் மாட வீதிகளில் உள்ள திருமண மண்டபங்களில் 15க்கும் மேற்பட்ட திருமணங்களும் நடைபெற்றன. நேற்று ஒரே நாளில் திருப்போரில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றதால் திருமணத்துக்கு வருகை தந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் கோவில் வளாகத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டது. மாடவீதி மற்றும் புறவழி சாலையிலிருந்து கோவிலுக்கு வரும் வழியில் போலீசார் போக்குவரத்தை சரி செய்வதும், திருமணத்துக்கு வந்தவர்கள் தங்களது இரு சக்கர 4 சக்கர வாகனங்களை சாலையிலே விட்டு சென்றவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் மாட வீதிகளிலும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இதனால் மாட வீதிகளில் வசிப்பவர்கள் பொதுமக்கள் சிரமத்துக்குள்ளானார்கள். விசேஷ முகூர்த்த தினங்களில் வாகன ஓட்டிகள் சாலையிலேயே வாகனங்களை விட்டு செல்லும் நிலை தொடர் கதையாக உள்ளது. அடுத்து வரும் முகூர்த்த நாட்களிலாவது போலீசார் கடும் நடவடிக்கை எடுத்து வாகன ஓட்டிகள் வாகனம் நிறுத்தம் உள்ள இடங்களில் விடுவதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர். அடுத்தது பாருங்க, செய்யூர் அருகே தனியாருக்கு சொந்தமான இறால் பண்ணையை கண்டித்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்த காட்சி.
செய்யூர் செப்டம்பர் 5. இறால் பண்ணை கழிவு நீரை கடலில் விடுவதாக கூறி கடலில் இறங்கி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையோரம் உள்ள மீனவர் பகுதியான பனையூர் குப்பம் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான இறால் பண்ணை செயல்பட்டு வருகிறது. இந்த இறால் பண்ணையில் இறால் வளர்ப்பதற்கு கடலில் இருந்து குழாய் மூலம் தண்ணீரை எடுக்கின்றனர். பன்னீர் அதாவது பனையூர் பெரிய குப்பம் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடலில் மீன் பிடிக்க செல்லும் பொழுது இறால் பண்ணைக்கு தண்ணீர் எடுக்கும் குழாயால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. குழாயால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இறால் பண்ணையில் உள்ள கழிவு நீரை கடலில் விடுவதாலும் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று கூறி பனையூர் பெரிய குப்பம் பகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கடற்கரையோரம் பந்தல் அமைத்து அதில் அமர்ந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் செய்யூர் தாசில்தார் துறை சார்ந்த அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் சமரசம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போராட்டக்காரர்கள் கூறுகையில், இறால் பண்ணைக்கு கடலில் இருந்து தண்ணீரை எடுக்கக்கூடாது, கழிவு நீரை கடலில் விடக்கூடாது, இதற்கு சம்மதித்தால் மட்டுமே நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என்று கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து மீனவர்கள் அங்கிருந்து மீனவர் சென்றனர், கலைந்து சென்றார்கள். மீனவர்கள் வந்து அங்கிருந்து கலைஞ்சு செஞ்சுட்டாங்களாம். அடுத்தது பாருங்க, காஞ்சிபுரம் செப்டம்பர் 5. 8 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் குமரகோட்டம் முருகன் கோவில்லங்க. குமரகோட்டம் முருகன் கோவிலில் 8 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் நடந்தது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் திருக்கோவில்கள் சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச திருமணங்களை நடத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திருமணம் செய்து கொள்ளும் மணமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு குடும்ப சூழ்நிலை குறித்து ஆய்வு செய்து 8 ஜோடி மணமக்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் நேற்று பட்டு சேலை, பட்டு வேட்டி, கைகடிகாரம், தங்கத்தாலி உள்ளிட்டவைகள் வழங்கி புகழ்பெற்று காந்த புராணம் அரங்கிய, ஆமாங்க இங்க பாருங்க, பட்டு சேலை, பட்டு வேஷ்டி, கைகடிகாரம், தங்கத்தாலி உள்ளிட்டவைகள் வழங்கி புகழ்பெற்ற கந்தபுராணம் அரங்கேற்றிய திருத்தலமான காஞ்சிபுரம் குமரகோட்டம் முருகன் கோவிலில் மண்டபத்தில் மணமக்களின் குடும்பத்தினர் கலந்து கொள்ள 8 ஜோடிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. திருமண விழாவில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் MLA CVM P Ezhilarasan ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி திருமணம் செய்து கொண்டனர். 8 ஜோடிகளுக்கு ரூபாய் 70,000 மதிப்பிலான கட்டில், பீரோ, மெத்தை உள்ளிட்ட 28 வகையான சீர்வரிசை பொருட்களை வழங்கினார்கள். திருமண விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. திருமண விழாவில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, Hindu சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் கார்த்திகேயன், கோவில் செயல அலுவலர்கள் கேசவன், முத்துலட்சுமி, கோவில் கோவில்கள் ஆய்வாளர் அலமேலு உள்ளிட்டோரும் மணமக்கள் மணமகளை வீட்டோரும் கலந்து கொண்டு, மணமகன் வீடு மணமக்கள் வீடு இவர்கள் ரெண்டு பேரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். இத்துடன் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகளை பலவற்றை பார்த்தோம். இதோடு வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.